இன்டர்போல் லெவல்ல தேடிட்டு இருக்கிற ஒருத்தர் India பிரான்ஸ் மாறி மாறி வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. யாரு கண்ணிலையுமே மாட்டாம India ல இருந்து தப்பிச்சு போய் எங்கேயோ ஒரு இடத்துல இவ்வளவு நாளா மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இங்க இருந்து தப்பிச்சு போய் ஏதோ ஒரு இடத்துல அவருக்காக ஓன் கண்ட்ரிவே உருவாக்கி அதுக்குன்னு ஒரு கவர்மெண்ட உருவாக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இப்படி எல்லாரும் தேடிட்டு இருக்கிற ஆள் யாரு அப்படின்னா nithyananda தான். அவரு ரீசெண்டா ஒரு அப்டேட் விட்டுருந்தாரு, நான் எங்க இருக்கிறேன், என்னோட ஆசிரமம் எது அப்படின்ட்டு நான் அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்ட்டு. எல்லாருமே தேடிட்டு இருக்க ஒருத்தர் நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்ல போறாரு அப்படின்னா எல்லாரும் எவ்வளவு வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி அவர் அந்த அப்டேட்ல என்னதான் சொல்லியிருந்தாரு அண்ட் அந்த kailasa அதுல என்னதான் இருக்கு அப்படின்ட்டு இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் நான் கொடுக்குறேன். This is Vidya and you are வாட்சிங் Choices of Vidya. யார் இந்த nithyananda அப்படின்னு கேட்டா மோஸ்டா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு குட்டி இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டுல திருவண்ணாமலையில பிறந்த ஒருத்தர் தான் 12 இயர்ஸ்ல எனக்கு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு பயங்கரமா videos ல எல்லாம் பேசுவாரு, மேடை ஏறிலாம் பயங்கரமா பேசுவாரு. 5 நிமிஷம் நம்மளே உட்கார்ந்து கேட்டா நம்மளே மாறிடுவோம், அந்த அளவுக்கு பேசுவாரு. அப்படியே பேசி பேசி பெரிய சாமியாரா வந்து கடைசியில நான் தான் சாமி, நான் கடவுள் அப்படின்னு ஆர்யா பட டைட்டில் எல்லாம் சொல்லிட்டு நான் பரமசிவனோட அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் தான் இவரு. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கேஸ்ல மாட்டினாரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதே வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சு. கர்நாடகால பார்த்தா ஒரு பொண்ணை 5 இயர்ஸா வச்சு ரேப் பண்ணிருக்காரு அப்படின்ட்டு அவர் மேல கேஸ் இருக்குது. பிரான்ஸ்ல பார்த்தா ஒருத்தர் கிட்ட பண மோசடி பண்ணிருக்காருன்னு பிரான்ஸ் கவர்மெண்டே தேடிக்கிட்டு இருக்குது. பிரான்ஸ் கவர்மெண்ட் அவரை தேடிக்கிட்டு இருக்கு, இந்தியன் கவர்மெண்ட்டும் தேடிக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லாரும் தேடிட்டு இருக்க கேப்ல எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு India ல இருந்து எங்கேயோ தப்பிச்சு போயிட்டாரு. அதுக்கப்புறமா இவரை தேடி தேடி இவர் எங்க இருக்கிறார் அப்படின்ட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. India வும் பிரான்ஸும் அவங்களோட மெம்பர் கண்ட்ரீஸ்க்கு எல்லாமே ப்ளூ கார்னர் நோட்டீஸ் அப்படின்னு ஒண்ணு அனுப்பி, உங்க கார்னர்ல எங்கேயாச்சும் இவரை பாத்தீங்க அப்படின்ட்டா எங்களுக்கு சொல்லுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. பட் இன்னுமே யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. 2019ல அவரே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு, நான் வந்து kailasa அப்படின்ட்டு ஒரு ஓன் கண்ட்ரியவே உருவாக்கியிருக்கேன், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்துஸ்க்கான ஒரு கண்ட்ரியை நான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்ட்டு அவரே அனௌன்ஸ் பண்றாரு, வீடியோ போடுறாரு. ஆனா அவர் எங்க இருக்கிறாருன்ட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. kailasa என்ன அப்படின்னா nithyananda கிரியேட் பண்ண ஒரு கண்ட்ரி தான் kailasa. ஃபாரின்ல போயிட்டு அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரு பெரிய ஐலண்டே வாங்கி அவருக்காக அங்க ஒரு பெரிய கண்ட்ரியை உருவாக்கியிருக்காரு. அங்க 2 பில்லியன் ஹிந்துஸ் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி கிறிஸ்டியன்ஸுக்கு ரோமன் கேத்தலிக் வேட்டிகன் வந்துட்டு மெயினா இருக்குதோ அத மாதிரி ஹிந்துக்கு kailasa தான் மெயின் அப்படின்ட்டு அவரே சொல்றாரு. அந்த கண்ட்ரிக்காகவே own flag, own passport, own reserve bank, own national anthem, own national bird, national animal அப்படின்னு எல்லாமே இருக்குதாமா. அவங்களுக்காக ஓன் டாலர் கூட இருக்குதாமா. அதுக்கு பேர் வந்துட்டு கைலாஷியன் டாலர். அது வந்து ஒரு பொற்காசுன்னு சொல்றாங்களாம். ஒரு காயின் அப்படிங்கிறது ஒரு gold, 11.664 grams of gold தான் ஒரு காயின். கைலாஷக்கான இண்டிபெண்டன்ட் கவர்மெண்டே வச்சு நடத்திட்டு இருக்காரு. அந்த பிரைம் மினிஸ்டர் யாரு அப்படின்னா ரஞ்சிதா தான் அவங்களோட பிரைம் மினிஸ்டர். ஸோ நீங்க kailasa போனீங்க அப்படின்னா உங்களோட பிரைம் மினிஸ்டரா ரஞ்சிதா தான் இருப்பாங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா அவங்களோட நேஷனல் லாங்குவேஜ் tamil தானா. என்னதான் இங்க தப்பிச்சு போனாலும் தமிழை மறக்கல அவர். அண்ட் கைலாஷால வந்துட்டு ஆர்மி கிடையாது, போலீஸ் கிடையாது, பனிஷ்மெண்ட்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது.
நீங்க அங்க போய் தப்பு பண்ணா கூட உங்களுக்கு வந்து விரதம், பூஜை இந்த மாதிரிதான் வச்சு முடிப்பாங்களே தவிர எந்த பனிஷ்மெண்ட்டும் கிடையாதாம். அண்ட் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கைலாசால வந்து பணத்துக்கே இடம் இல்லையா. அங்க சாப்பாடு free, education free, health care free, இப்படி எல்லாமே ஃப்ரீ தானா. இது நல்லா இருக்குல்ல. இந்த ஒரு பாயிண்ட் படிக்கும் போது எனக்கு டவுட் வந்துச்சு, பணமே தேவையில்லை அப்படின்னா எதுக்கு அவங்க டாலர்னு ஒண்ணு யூஸ் பண்றாங்க அப்படின்ட்டு. அதையும் பத்தி நான் நிறைய ரிசர்ச் பண்ணேன். என்ன அப்படின்னா, அவங்களோட பொற்காசு இருக்கு இல்லையா, அது எப்படி ஏர்ன் பண்றதுன்னா, நம்ம வேலைக்கெல்லாம் அங்க போய் ஏர்ன் பண்ண வேண்டாம். நம்ம அங்க ஏதாச்சும் ஈவென்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றோம் அப்படின்னா நமக்கு ரிவார்டா கொடுப்பாங்க இல்லையா, அப்படி நம்ம அதை ஏர்ன் பண்ணிக்கலாம். அங்க நடக்கிற ஏதாவது ஈவெண்ட்ஸுக்கு நம்ம வாலண்டியர் பண்ணுவோம் இல்லையா, அப்படிங்கிறது போது நமக்கு அப்ரிசியேஷன் அந்த டாலர்ஸ் கொடுப்பாங்க, அப்படி ஏர்ன் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம ஏதாவது சர்வீசஸ் அங்க பண்றோம், டீச்சிங் பண்றோம், டான்ஸ் சொல்லி கொடுக்குறோம், இந்த மாதிரி ஏதாவது சர்வீஸ் பண்றோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு அவங்க பே பண்ணுவாங்களா கவர்மெண்ட் கிட்ட இருந்து. இப்படிதான் கைலாஷன் டாலர்ஸ் வந்து நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். மத்த மாதிரி அங்க வேலை பண்ணி தான் நீங்க காசு சம்பாதிச்சு அதுதான் சாப்பிடணும் அப்படியெல்லாம் கிடையாது. ஃபுட்டு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. இதெல்லாம் ஒரு அப்ரிசியேஷனுக்காக அந்த டாலர்ஸை கொடுத்துப்பாங்களாமா. அதை நீங்க ஏதாவது டொனேஷனுக்காகவோ அங்க நடக்கிற ஈவெண்ட்ஸ்க்காக நீங்க டொனேட் பண்ணணும் அப்படின்ட்டா அந்த டாலர்ஸை நீங்க டொனேட் பண்ணிக்கலாமா. கைலாஷால வந்து மத்த எஜுகேஷன் சிஸ்டம்லாம் கிடையாது, அவங்களோட எஜுகேஷன் சிஸ்டம் மட்டும்தான். குருகுலம் எஜுகேஷன் சிஸ்டம் தான் அங்க யூஸ் பண்றாங்க. அண்ட் nithyananda ஹிந்து யூனிவர்சிட்டி அப்படின்னு அங்க ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. நீங்க அங்க டிகிரி முடிச்சுக்கலாம், படிக்கணும்னா படிச்சுக்கலாம், ட்ரைனிங், இன்டர்ன்ஷிப் எல்லாமே கொடுக்குறாங்களாமா. இப்ப நீங்க மிங்கிளா இருந்துட்டு சிங்கிள் ஆக போறேன், நான் சன்னியாசி ஆக போறேன் அப்படின்னா கூட நீங்க வந்து kailasa போலாமா. அதுவும் இல்லாம நீங்க ரொம்ப நாளா சிங்கிளாவே இருந்துட்டு இருக்கீங்க, நான் மிங்கிள் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட நீங்க அங்க போய் மிங்கிள் ஆகிக்கலாமா. அப்படி எல்லாரையுமே வந்து kailasa welcome பண்ணுதாமா. இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நல்லா இருக்கே, நமக்கும் போலாமே அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் தோணும் இருக்கும் இல்லையா? என்ன தோணுது அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யார் போலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாஸ் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா ஏஜ். நீங்க 12th pass பண்ணிருக்கணும், இல்ல அப்படின்னா கிராஜுவேட்டடா இருக்கணும். செகண்ட் திங் வந்து 5 இயர்ஸ் கமிட்மெண்ட். நீங்க அங்க போயிட்டு 5 வருஷம் என்னோட கமிட்மெண்ட்டை நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு ஷியோரா இருக்கணும். தேர்ட் திங் என்ன அப்படின்னா உங்களோட பேர்ல பாஸ்ட் 10 இயர்ஸ்ல எந்த கிரிமினல் ரெக்கார்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடாதாமா. இவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்களாம். உள்ள அந்த கண்ட்ரியை ரன் பண்றவரையே இன்டர்போல் லெவல்ல தேடிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம உள்ள போனோம் அப்படின்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி எதுவுமே இல்லைன்னா தான் உள்ளே அனுப்புவாங்களாமா. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்களாமா. நம்ம கொரோனா வந்த டைம்ல கூட இவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு, India ல இருந்து யாரும் வரக்கூடாது, இல்ல கொரோனா அஃபெக்ட் ஆயிருக்க கண்ட்ரீஸ்ல இருந்து யாருமே கைலாசக்குள்ள வரக்கூடாதுன்னு அப்பவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ ஃபுல் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களை உள்ளேயே எடுப்பாங்க. ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னா எஜுகேஷன். அவங்க ஒரு 3 மந்த்ஸ் ட்ரைனிங் மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அந்த ப்ரோக்ராம நீங்க 3 மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். இது நானுமே கேள்விப்பட்டிருந்தேன். என்ன அப்படின்னா இப்ப நீங்க சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்றீங்கன்னா அவங்க ஒரு ஜூம் கால் மீட்டிங் வைப்பாங்களாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமா நிறைய மீட்டிங்ஸ் வச்சு 3 மந்த்ஸா உங்களை ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க எலிஜிபிளா என்னன்னு பார்த்து தான் உள்ளேயே எடுப்பாங்களாமா. ட்ரைனிங் முடிச்சு நீங்க எலிஜிபிள் ஆகுறீங்களோ இல்லையோ, ஆனா பக்காவா பிரெயின் வாஷ் பண்ணி விட்டுருவாங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். சிக்ஸ்த் ஒன் என்ன அப்படின்னா விசேஷ தீக்ஷா நீங்க வந்து பெற்றிருக்கணுமா. அதாவது ஒரு குரு கிட்ட இருந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் நீங்க வாங்கியிருக்கணுமா. அது இவங்களே கூட ப்ரொவைட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். செவன்த் ஒன் என்ன அப்படின்னா kailasa ஸ்டூடெண்ட் எய்ட் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அந்த அப்ளிகேஷன் நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கணுமா.
சோ இதெல்லாம் தான் அவங்க பாக்குற எலிஜிபிலிட்டி. இந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால நீங்க மீட் ஆயிட்டீங்கன்னா நீங்க கூட அங்க போகலாம், நீங்களும் அங்க ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கலாமா. இப்ப நீங்களும் கைலாசோட சிட்டிசன் ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இ சிட்டிசன்ஷிப் அப்படின்னு அவங்களோட ஒரு லிங்க் இருக்கு. அதுல போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி உங்க டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணீங்கன்னா ட்ரைனிங் வச்சு நீங்க எலிஜிபிளா இல்லையான்னு பார்த்து எடுத்துப்பாங்களாம். ஆனா நீங்க விர்ச்சுவல் சிட்டிசனா தான் இருப்பீங்க. அதாவது அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? தெரிஞ்சாதான் நாங்க போகவே முடியும். இப்ப நீங்க இ சிட்டிசன்ஷிப் எடுத்தீங்கன்னா இ சிட்டிசனா தான் இருப்பீங்க, இங்கதான் இருப்பீங்க. பட் விர்ச்சுவலி நீங்க வந்துட்டு கைலாஷாவோட சிட்டிசனா இருப்பீங்க. இது வந்து இ சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னா மட்டும்தான், அங்க போறதுக்கு வேற நிறைய ப்ராசஸ் இருக்கும். சரி, இதெல்லாம் ஓகே. இப்ப இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு அவர் அனௌன்ஸ் பண்றதா சொல்லியிருந்தார் இல்லையா? 2 இயர்ஸ் முன்னாடி மட்டும் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்திருந்தாராமா. என்ன அப்படின்னா, kailasa எங்க இருக்குன்னா ஒரு பக்கமா வந்து ஸ்னோ கவர்ட் பண்ண ஹில் இருக்குது, அதுக்கு அதர் பார்ட்ல வந்துட்டு ஓஷன் இருக்குது. இந்த இடத்துலதான் வந்து kailasa இங்க ஆசிரமம் இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன ஹிண்ட் மட்டும் கொடுத்திருந்தாராம். பட் அதை வச்சு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ ஒரு 4-5 டேஸ் முன்னாடி kailasa எங்க இருக்கு நான் சொல்ல போறேன் அப்படின்னு ஒரு அப்டேட் விட்டிருந்தாரு. அந்த அப்டேட்ல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, kailasa ஆசிரமும் எல்லா இடத்துலயுமே இருக்கு. India லயே நிறைய இடத்துல இருக்கு, கர்நாடகால இருக்குது, இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. அண்ட் India, USA, Canada அப்படின்னு எல்லா கண்ட்ரீஸ்லயுமே என்னோட ஆசிரமம் இருக்கு. என்னோட ஆசிரமம் எங்கெல்லாம் இருக்கோ அதுதான் வந்துட்டு kailasa அப்படின்ட்டாரு.
April fool.
இது பயங்கரமா சொல்ல போறாரு அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில எல்லாரையுமே வந்துட்டு ஜூலை ஃபுல் ஆக்கி விட்டாரு அவரு. எங்க இருக்காருன்னு எக்ஸாக்ட் லொகேஷன் சொன்னா அடுத்த நிமிஷம் போய் போலீஸ் எல்லாம் புடிச்சிருவாங்க இல்லையா? அதனால இன்னும் வெளியே சொல்லாம மறைஞ்சு இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஃபைனலி என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, போலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா உள்ள நிஜமாவே என்ன நடக்குது அப்படின்னு நம்ம யாருக்குமே ஃபுல் ஸ்டோரி தெரியாது இல்லையா? அதனால எதுவுமே தெரியாம காலை வச்சு வாங்கி கட்டிக்க வேணான்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க தாட் என்ன அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.